புதிய சட்டங்கள் பூஜ்ய எஃப்ஐஆர் என்கிற புதிய நடைமுறையை கொண்டு வந்துள்ளன. இதன் மூலம் எந்த போலீஸ் ஸ்டேஷனிலும் ஒரு ஒரு புகார் கொடுத்து எஃப்ஐஆரை பதிவு செய்யலாம். இது எங்கள் காவல் வரம்புக்குள் வராது என்று போலீசார் இனி கூற முடியாது. புதிய சட்டத்தின்படி நூற்றி எண்பது நாட்களுக்குள் குற்ற வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் சம்பந்தப்பட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். கிரிமினல் வழக்குகளில் விசாரணை முடிந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பதினெட்டு வயது நிரம்பாத சிறுமியரை கூட்டு பலாத்காரம் செய்தால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். பட்டியல் இனத்தவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என பரமேஸ்வரும், ஜாதிக்கு ஒரு துணை முதல்வர் பதவி வேண்டும் என அமைச்சர்கள் சதீஷ் ஜார்கிஹோலி, ராஜண்ணாவும், சிறுபான்மையினருக்கும் வழங்க வேண்டும் என அமைச்சர் ஜமீர் அகமது கானும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள புதிய சட்டங்கள் பற்றி.
வணக்கம் நண்பர்களே. ஆங்கிலேயர் காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்திய தண்டனை சட்டம் ipc, குற்றவியல் நடைமுறை சட்டம் crpc, இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஆகியவற்றுக்கு மாற்றாக மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிற மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்றைக்கு திங்கட்கிழமை ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வருகின்றன. எனவே இந்தியாவின் சட்ட வரலாற்றில் இன்று மிக முக்கியமான நாளாகும். இந்திய தண்டனை சட்டம் ipc இனி Bharatiya Nyaya Sanhita twenty twenty three என்று அழைக்கப்படும். குற்றவியல் நடைமுறை சட்டம் crpc இனி Bharatiya Nagarik Suraksha Sanhita twenty twenty three என்றும், இந்திய சாட்சியங்கள் சட்டம் இனி பாரதிய சாட்சிய அதிநியம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ என்றும் அழைக்கப்படும். இத்தனை ஆண்டுகளாக பிரிட்டிஷ்காரன் கொடுத்துட்டு போன சட்டங்களை தான் நாம பயன்படுத்தி கொண்டு வந்தோம். அப்பப்ப சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அதுக்குள்ள இந்திய தேவைக்கு ஏற்றபடி சில மாற்றங்களை செய்திருப்போமே ஒழிய அடிப்படையில அது அத்தனையுமே பிரிட்டிஷ்காரன் கொடுத்த சட்டங்கள். அதைத்தான் இதுவரைக்கும் நாம் பயன்படுத்தி கொண்டு வந்தோம். இப்பத்தான் இந்தியர்களுக்கென்றே இந்திய அரசு டோட்டலா புதிய சட்டங்களை உருவாக்கி இருக்கிறது. இதை செய்யறதுக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியிருக்கின்றன. இதை செய்வதற்கு ஒரு மோடி தேவைப்பட்டிருக்கிறார். இதே போலத்தான் இத்தனை ஆண்டுகளாக பிரிட்டிஷ்காரன் கட்டி வச்சுட்டு போன பார்லிமெண்ட்ல இருந்து தான் இந்தியர்கள் இந்தியர்களை ஆண்டு கொண்டு இருந்தார்கள். மோடி வந்ததற்கு பிறகுதான் இந்தியர்கள் தங்களுக்கென்றே ஒரு புதிய பார்லிமெண்ட்டை நிறுவி அதிலிருந்து ஆட்சி செய்ய தொடங்கி இருக்கிறார்.
சோ சுயமரியாதை தொடர்பான அத்தனை விஷயங்களும் மோடியிடமிருந்து தான் ஸ்டார்ட் ஆகின்றன. சரி, இனிமேல் இப்போது அமலுக்கு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டங்களில் சிறப்பு அம்சங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். புதிய சட்டங்கள் பூஜ்ய எஃப்ஐஆர் என்கிற புதிய நடைமுறையை கொண்டு வந்துள்ளன. இதன் மூலம் எந்த போலீஸ் ஸ்டேஷனிலும் ஒரு ஒரு புகார் கொடுத்து எஃப்ஐஆரை பதிவு செய்யலாம். இது எங்கள் காவல் வரம்புக்குள் வராது என்று போலீசார் இனி கூற முடியாது. புகார் அளிக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேரடியாக செல்ல வேண்டிய அவசியம் கூட இனி கிடையாது. மின்னணு தகவல் தொடர்பு வசதி வாயிலாக புகாரை அளிக்கலாம். எஃப்ஐஆர், போலீஸ் ரிப்போர்ட், குற்றப்பத்திரிகை, வாக்குமூலங்கள் உள்ளிட்ட ஆவணங்கள் பதினான்கு நாட்களுக்குள் இரண்டு தரப்புக்கும் தரப்பட வேண்டும். எஃப்ஐஆர் போட்டவுடன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நூற்றி எண்பது நாட்களுக்குள் விசாரணையை தொடங்கிவிட வேண்டும். விசாரணை தொடங்கிய அறுபது நாட்களுக்குள் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை வரும் கொடூர குற்றங்களுக்கு தொண்ணூறு நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். இதுவே பழைய சட்டத்தில் எஃப்ஐஆர் போட்டு நான்கு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் வழக்கம் இருந்து வந்தது. புதிய சட்டத்தின்படி நூற்றி எண்பது நாட்களுக்குள் குற்ற வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் சம்பந்தப்பட்ட போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். முன்பெல்லாம் குற்றம் செய்தவர் இந்தியாவில் இருந்தால் மட்டுமே அவர் மீது வழக்கு பதிவு செய்ய முடியும். ஆனால் புதிய சட்டத்தின்படி அவர் எந்த நாட்டிலிருந்து மோசடியில் ஈடுபட்டாலும் அவர் மீது இங்கே இந்தியாவில் வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க முடியும். தவிர குற்ற வழக்குகளில் சாட்சிகளை நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்று இந்த புதிய நடைமுறை வலியுறுத்துகிறது. புதிய சட்டத்தின்படி ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு சாட்சியை அழைத்து செல்ல வேண்டியதில்லை. இருக்கும் இடத்திலிருந்தே வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக சாட்சி அளிக்கலாம். இந்திய தண்டனை சட்டத்தில் பாலியல் வழக்குகளில் ஆண்கள் மீது மட்டுமே குற்றம் சுமத்தப்பட்டு வந்தது. இப்போது அனைத்து பாலினங்களுக்கும் பொருந்தும்படி சட்ட விதிகள் மாற்றப்பட்டுள்ளன. கைது நடவடிக்கையின் போது கைதுக்கு ஆளாகும் நபர் தான் விரும்பும் ஒரு நபருக்கு அது பற்றிய தகவலை அளிக்க உரிமை தரப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட நபருக்கு உடனடி ஆதரவும் உதவியையும் இது உறுதி செய்யும். தவிர கைது செய்யப்பட்ட விவரங்கள் சம்பந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் மாவட்ட தலைமையகத்தில் பொது பார்வைக்கு வைக்கப்பட வேண்டும். கைது செய்யப்பட்ட நபரின் குடும்பத்தினர் முக்கிய தகவல்களை பெற இது வழி செய்யும். நீதிமன்றங்கள் வழக்கு விசாரணையை நோக்கம் போல ஒத்தி வைக்க முடியாது. அதிகபட்சம் இரண்டு முறை மட்டுமே ஒத்தி வைக்க முடியும். கிரிமினல் வழக்குகளில் விசாரணை முடிந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். வழக்குகள் மற்றும் விசாரணைகளை வலுப்படுத்த தடயவியல் நிபுணர்கள் கொடூர குற்றங்கள் நடந்த இடங்களுக்கு சென்று சாட்சியங்களை சேகரிப்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது.
வழக்கு நடைமுறைகளை விரைவுபடுத்தவும், காகித பயன்பாட்டை குறைத்து வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் தகவல் பரிமாற்றத்தை திறம்பட செய்வதற்காக சம்மன்களை இனி மின்னணு தகவல் தொடர்பு முறை வாயிலாக அளிக்க புதிய சட்டம் வழிவகை செய்கிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக புதிய அத்தியாயம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகளை வாங்குவது மற்றும் விற்பது கொடூரமான குற்றம் என்று வகை செய்யப்பட்டிருக்கிறது. பதினெட்டு வயது நிரம்பாத சிறுமியரை கூட்டு பலாத்காரம் செய்தால் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பெண் மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட வேண்டும். பெண் மேஜிஸ்ட்ரேட் இல்லாத பட்சத்தில் ஆண் மேஜிஸ்ட்ரேட் முன் வாக்குமூலம் அளிக்கலாம். ஆனால் அப்போதும் அங்கு ஒரு பெண் இருக்க வேண்டும். பாலியல் வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் வாக்குமூலத்தை அவரது பாதுகாவலர் அல்லது உறவினர் முன்னிலையில் பெண் போலீஸ் அதிகாரி பதிவு செய்ய வேண்டும். மேலும் மருத்துவ அறிக்கைகள் ஏழு நாட்களுக்குள் வர வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் தங்கள் வழக்கின் முன்னேற்றம் குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. சமத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில் பாலினம் என்பதன் வரையறை தற்போது மாற்று பாலினத்தவரையும் உள்ளடக்குகிறது. எனவே மூன்றாம் பாலினத்தவரும் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றனர். அடுத்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட ராஜ துரோக சட்டப்பிரிவு இந்திய தண்டனை சட்டம் நூத்தி இருபத்தி ஒன்னின் கீழ் இதுவரை விசாரிக்கப்பட்டு வந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பலர் இந்த சட்டத்தை எதற்காக இன்னமும் வைத்திருக்கிறீர்கள், இந்த நாட்டில் மன்னராட்சி இல்லை, பின் எப்படி ராஜ துரோகம் வரும் என்று கேள்வி எழுப்பினர். தற்போது அதை நீக்கிவிட்டு அரசுக்கு எதிரான ஆயுதம் தாங்கிய புரட்சி குழு என்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் பயங்கரவாத செயல்கள் போன்றவை முன்னர் ராஜ துரோகம் என்று அழைக்கப்பட்டனர், தற்போது தேச துரோகமாக வரையறுக்கப்பட்டுள்ளன. இவை போன்ற குற்றங்களில் தேடுதல் வேட்டைகள், பறிமுதல்களை வீடியோ பதிவு செய்வது கட்டாயமாகும். குற்ற வழக்குகளில் டிஜிட்டல் ஆவணங்கள் சட்டபூர்வமாக்கப்பட்டுள்ளது. சிசிடிவி காட்சிகளையும் ஒரு ஆவணமாக எடுத்துக்கொள்ள முடியும். குண்டர் சட்டம் என்பது தமிழகம் உள்ளிட்ட ஒவ்வொரு மாநிலங்களில் ஒவ்வொரு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இப்படி நாடு முழுவதும் வெவ்வேறு பெயர்களில் இருந்ததை ஒரே சட்ட விதியின் கீழ் கொண்டு வந்திருக்கிறது புதிய சட்டங்கள். மூன்று சட்டங்களிலும் தரவுகள் திருட்டு, காப்புரிமைகளை திருடுவது உள்ளிட்டவை குற்றமாக சேர்க்கப்பட்டுள்ளன. இதனால் தனிநபர்களின் விவரங்களை பாதுகாக்கும் நிலை உருவாகி இருக்கிறது. இந்திய சாட்சிகள் சட்டத்துக்கு பதிலாக பாரதிய சாட்சி அதிநியம் இயற்றப்பட்டிருக்கிறது. அதன்படி அனைத்து டிஜிட்டல் ஆதாரங்களும் குற்றவாளிகளுக்கு எதிராக பயன்படுத்தப்படும். இவை ஒயிட் காலர் குற்றங்களை தடுக்க பெருமளவு உதவும். இந்திய தண்டனை சட்டத்தில் முன்பு ஐநூத்தி பதினோரு பிரிவுகள் இருந்தன. தற்போது முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாக குறைக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் இன்றைக்கு முதல் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய மூன்று சட்டங்களில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள். இன்னும் நுட்பமாக அந்த சட்டத்தை படிப்போருக்கு நிறைய சிறப்பு அம்சங்கள் கண்ணிலே படும். இது இந்திய சட்ட வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசுக்கு நெருக்கடியா?
கர்நாடகத்தில் கடந்த ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் அமோக வெற்றி பெற்றது. முதல்வராக சித்தராமையாவும் துணை முதல்வராக டி கே சிவகுமாரும் மேலிடத்தால் நியமிக்கப்பட்டனர். அப்போதே சில மூத்த தலைவர்கள் தங்களுக்கு முதல்வர் துணை முதல்வர் பதவி கிடைக்காததால் அதிருப்தி அடைந்தனர். இந்நிலையில் ஒக்கலிகா பிரிவை சேர்ந்த டி கே சிவகுமாருக்கு துணை முதல்வர் பதவியை வழங்கியதைப் போல லிங்காயத்து மற்றும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என்ற கோஷம் வலுத்தது. இந்த சூழ்நிலையில் கர்நாடக உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் போர்க்கொடி தூக்கியிருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதிமூனில் நான் காங்கிரஸ் மாநில தலைவராக இருந்தபோது நடந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆனால் சித்தராமையாவுக்கு முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு துணை முதல்வர் பதவி வழங்கினர். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எனக்கு துணை முதல்வர் பதவி கேட்டபோது கட்சி மேலிடம் மறுத்தது. ஒக்கலிகா பிரிவை சேர்ந்த டி கே சிவகுமாருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. பட்டியல் இனத்தவர்களின் ஆதரவு காரணமாகவே சட்டப்பேரவை மற்றும் மக்களவை தேர்தல்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் வெற்றிக்கு முக்கியமாக இருந்த எஸ்சி எஸ்டி லிங்காயத்து மற்றும் சிறுபான்மையினருக்கு எந்த பெரிய பொறுப்பும் வழங்கப்படவில்லை என்று கூறியிருக்கிறார் பரமேஸ்வர். பட்டியல் இனத்தவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்க வேண்டும் என பரமேஸ்வரும், ஜாதிக்கு ஒரு துணை முதல்வர் பதவி வேண்டும் என அமைச்சர்கள் சதீஷ் ஜார்கிஹோலி, ராஜண்ணாவும், சிறுபான்மையினருக்கும் வழங்க வேண்டும் என அமைச்சர் ஜமீர் அகமது கானும் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். இதனால் கர்நாடக அரசியலில் புயல் வீசிக் கொண்டிருக்கிறது, பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தவிர மூத்த அமைச்சர்கள் சிலரும் தங்களுக்கு துணை முதல்வர் பதவி கேட்டு கட்சி மேலிடத்துக்கு அழுத்தம் கொடுத்துள்ளதாக செய்திகள் தினந்தோறும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனவே மெஜாரிட்டி இருந்தாலும் சித்தராமையா அரசு தள்ளாடத் தொடங்கி இருக்கிறது. எத்தனை காலம் தாக்கு பிடிக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.